நம்முடைய கபருக்கு ஒளி கிடைக்கிறது. தொழுகுவதின் மூலமாக நம்முடைய மனசுக்கு ஒளி கிடைக்கிறது. தொழுகுவதின் மூலமாக நம்முடைய மறுமைக்கு ஒளி கிடைக்கிறது. தொழுகை என்பது ஒரு ஒளி நூறு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர்கள். நாம் எல்லாம் துஆ செய்வோம் அல்லவா? அல்லாஹும்ம ஜஅல் கப்ரஹு நூரா, யா அல்லாஹ் கபரை நூறானியத்தாக ஆக்கிவிடு என்பதாக துஆ செய்வோம். அல்லாஹும்ம லா தஜஅல் கப்ரஹு நாரா, யா அல்லாஹ் கபரை நரக நெருப்பாக ஆக்கிவிடாதே யா அல்லாஹ் என்று நாம் துஆ செய்வோம் அல்லவா? நாம் ஒருபுறம் துஆ செய்கிறோம், அதற்கான முயற்சிகளிலும் ஈடுபட வேண்டும். நம்முடைய கபருக்கு நாம் ஒளிமயமான தொழுகையால் தான் நம்முடைய கபரை ஒளிமயமாக ஆக்க முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே. நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலகட்டத்தில் நம்முடைய வீடுகளில் திடீரென்று ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மூணு மணி நேரம் கரண்ட் போயிருச்சுன்னா என்னங்க, நம்மளால தாங்க முடியல. ஃபேன் இல்லைன்னா நம்மளால தாங்க முடியல. கரண்ட் இல்லைன்னா சார்ஜ் போட முடியலன்னா என்னங்க, நம்மளால தாங்க முடியல. லைட் இல்லைன்னா தாங்க முடியல. இப்படி பல்வேறு விதமான ஒரு சூழ்நிலைகள், நம்முடைய வசதிகள் குறைகின்ற பொழுது நமக்கு ஒரு விதமான ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. ஆனால் நாம் மௌத்தான பிறகு கபர் நம்மை பார்த்து பேசுகிறது. ஆனா பைத்துல் லுல்மா, நான் இருள் சூழ்ந்த வீடு. ஆறடி கபரு பேசுகிறது, நான் இருள் சூழ்ந்த வீடு. இந்த உலகத்தில் வேண்டுமென்றால் கரண்ட் போனா யூபிஎஸ் போட்டுக்கலாம், ஜெனரேட் போட்டுக்கலாம். ஆனா நம்முடைய கபர்களில் இருள் சூழ்ந்த அந்த கபரு பேசுகிறது, உனக்கு லைட்டு வேணுமா, உனக்கு வெளிச்சம் வேண்டுமா? ஃபனவ்விர் பிஸ்ஸலாத்தில் லைல், நீ தொழுகையை கொண்டு என்னுடைய கபருக்கு வெளிச்சத்தை தேடிக்கொள் என்பதாக கபரு பேசுகிறது. இரண்டாவதாக அன பைத்து துராப், நான் மண் வீடு. இன்னைக்கு நம்முடைய வீடுகள் எல்லாம் டைல்ஸ்ல போட்டு நல்ல பெட்டுகளை போட்டு நாம் அலங்கரிக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. நம்முடைய செப்பல் இல்லாம நம்முடைய மண், நம்முடைய கால் மண் தரையில படுறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் ஆறடி கபரு அது மண் சூழ்ந்த வீடு. அதற்கான விரிப்பு என்ன? ஃபஹ்மிலில் ஃபிராஷ், நீ விரிப்பை கொண்டு வா என்பதாக பேசுகிறது. அங்கு என்ன விரிப்பை கொண்டு வருவது? வஹுவல் அமலு ஸாலிஹ், நாம் செய்கின்ற நல்லவர்கள் தான் விரிப்பு என்பதாக கபர் பேசுகிறது. அந்த பைத்துல் அஃபாஇ, நான் பாம்புகள் விஷ ஜந்துக்கள் எல்லாம் நிறைந்த வீடு. அந்த பாம்புகள் விஷ ஜந்துக்களில் இருந்து நாம் தப்பிக்க வேண்டும் என்றால் நீ அல்லாஹுவை திக்ர் செய்து கொள், அல்லாஹுடைய பெயரை நீ சொல்லி தஸ்பீஹ் செய் என்பதாக கபர் பேசுகிறது. ஆனா பைத்து சாயில் முன்கர்வன், நக்கீர், முன்கர் நக்கீர் கேட்கக்கூடிய கேள்வியுடைய வீடு. முன்கர் நக்கீருடைய கேள்விகளிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவினை, ஷஹாதத்தை அதிகமாக ஓதிக்கொண்டே இரு என்பதாக கபர் நமக்கு பாடத்தை கற்பித்து தருகின்றது என்று சொன்னால், சகோதரர்களே, இந்த ரமலானின் மூலமாக நாம் தக்குவாதாரிகளாக மாற வேண்டும் என்பதை தான் இந்த ரமலான் நமக்கு பாடத்தை கற்பித்து தருகிறது. நாம் தக்குவாதாரிகளாக மாறி இருக்கிறோமா என்று நாம் ஒரு கணம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. ஒரு புறம் நாம் அமல் ரீதியாக ஒரு கண்ணோட்டத்தை சிந்திக்கின்ற பொழுது, வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நம்முடைய நாட்டினுடைய